வேர்ல்ட் வார் 1ல நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை நான் வாசித்தேன். ஜிம்மி அண்ட் ராஜர் என்ற இரண்டு நண்பர்கள் ஆர்மியில அவர்கள் யுத்தத்தில் பங்கு பெற்றுக் கொண்டிருந்தார்கள். திடீரென்று வந்த தாக்குதலிலே ரோஜர் வீழ்ந்து போனான். இந்த பக்கம் இருந்த பள்ளத்திலே மறைந்திருந்த ஜிம்மி அவனுடைய கமாண்டரை பார்த்து கேட்டான், நான் போய் ரோஜரை தூக்கி வருகிறேன், அவனுக்கு உதவி தேவை. கமாண்டர் சொன்னார், அவன் செத்து போயிருப்பான். இவன் சொன்னான், இல்லை, அவனுக்கு உதவி ஒரு வேளை தேவைப்படலாம். கமாண்டர் பார்த்தாரு, சரி நீ போன்னாரு. ஜிம்மி உடனே அந்த பள்ளத்திலிருந்து எழும்பி ஓடி அந்த பக்கம் அடிபட்டு கிடந்த ரோஜரை தன் தோளின் மேல் தூக்கி கொண்டு இந்த பக்கம் ஓடி வந்து பள்ளத்திலே இருவருமாக விழுந்தார்கள். அது மறைந்து கொள்ளுகிற ஒரு பள்ளம். அப்போ ரோஜரை பரிசோதித்த அவனுடைய கமாண்டர் சொன்னாரு, நான் சொல்லலையா இவன் செத்து போயிட்டான், நீயும் வீணா குண்டுகளினால தாக்கப்பட்டிருக்கிற அப்படின்னாரா. அவன் சொன்னானா, இது வீண் இல்லை, இது I'm so glad I went to help him. அவர் சொன்னாரா, என்ன நீ பேசுற, அவன் செத்து போய் கிடக்குறானே அப்படின்னு. அப்போ ஜிம்மி சொன்னானா, இல்லை, நான் போய் அவனை என் தோளில தூக்கி போடும் பொழுது அவனுக்கு உயிர் இருந்தது. அவன் சொன்னான், Jimmy, I knew you would come. பாருங்க, தன் நண்பன் எந்த சூழ்நிலையிலும் அவனை விடாமல் அவனை வந்து காப்பாற்றுவான் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. உண்மையான அன்பு தன்னையே கொடுக்கிறது. இதைத்தான் சிலுவையில நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நேசித்ததினாலே அவர் தன்னையே சிலுவையில உங்களுக்காக கொடுத்தார். இன்றைக்கு உண்மையான அன்பை நாம் சிலுவையில பார்க்கிறோம். He gave himself for you. My friend, this love will never change. God bless you. தகப்பனே, இதை பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இவர்கள் வாழ்க்கைகள் மலரட்டும், குடும்பங்களில சந்தோஷமும் சமாதானமும் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.